ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் சுரேஷ்குமார். இன்னைக்கு வந்து நம்ம கம்பெனி விலாக் தான். கம்பெனி விலாக் போட்டு கொஞ்ச நாள் ஆச்சு அப்படின்ட்டு கம்பெனி விலாக் போட்டிருக்கேன். இது வந்து நம்ம கம்பெனி, நம்ம பொள்ளாச்சி பக்கத்துல அம்பராம்பாளையம் சுங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க, அங்கதான் நம்ம கம்பெனி. கம்பெனில வந்து பாத்தீங்கன்னா சிமெண்ட் ஒர்க்கு, சிமெண்ட்ல வந்து நிலவு, ஜன்னல், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் சிமெண்ட்ல இருக்கிற எல்லா பொருளுமே இருக்கு. அது எல்லாமே வந்து இப்போ உங்களுக்கு காட்டுறேன், பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ள போலாம். நம்ம கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா பொள்ளாச்சி மெயின் ரோடு, மீன்கரை சாலை அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ரோட்ல தான் இருக்கு. கம்பெனி நேமுங்க ஸ்ரீ விநாயகா சிமெண்ட் ஒர்க்கு. இதான் ஃப்ரண்ட், எல்லாம் பார்த்திருப்போம் நம்ம. இந்த மாதிரி ஜாலி ஐட்டம் எல்லாம் இருக்கும். சிமெண்ட் ஜாலி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஜாலி டிசைனு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் எல்லாமே வச்சிருப்போம். என்ன அது கூட நொங்கெல்லாம் வச்சிருக்குது அப்படின்னு பாக்குறீங்களா? நொங்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம பக்கத்துல ஆப்போசிட்ல வந்து ஒருத்தர் நொங்கு வியாபாரி இருக்காரு. அவர் எப்பவுமே ஈவினிங்கோடு வச்சுட்டு போயிடுவாரு. அதனால எப்பவுமே நிறைய நொங்கு இருக்கும் எல்லா டைமுமே. வந்து பாத்தீங்கன்னா அப்ஸ்டேர் டிசைனு, ஸ்டேர் கேஸு, இதுக்கெல்லாம் வைக்கிற டிசைன்ஸ் தான் இதெல்லாமே. இந்த மாதிரி நிறைய இருக்கு. இந்த மாதிரி இது வந்து தூவால டிசைன் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு பேக்ல பாத்துட்டு இருப்பீங்க, அந்த வண்டியில லோடு ஏத்திட்டு இருக்காங்க பாத்தீங்களா. இது வந்து போஸ்ட் லோடு ஏத்திட்டு இருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கோழி பண்ணைக்காக நம்ம கம்பெனி வந்து ஸ்பெஷலா வந்து பாத்தீங்கன்னா, அதாவது ஹெவியா இருக்கிற பொருட்கள் எல்லாம் வந்து நம்ம கம்பெனியில தான் ஆர்டர் கொடுப்பாங்க. அதாவது சிமெண்ட் பொருட்களை வந்து நல்லா ஸ்ட்ராங்கா ஹெவியா வேணும் அப்படின்னா நம்ம கம்பெனியில தான் ஆர்டர் பண்ணுவாங்க. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது வந்து ஒரு கோழி பண்ணைக்காக ஆர்டர் பண்ணிருக்காங்க. இந்த பொள்ளாச்சி ஏரியாவிலேயே வந்து இந்த பொள்ளாச்சி சுற்று வட்டாரம்னே சொல்லலாம், ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டர்லயே வந்து நம்ம கம்பெனி தான் வந்து ஃபேமஸா இருக்கும். ஃபேமஸ் அப்படின்னா நாங்க அந்த அளவுக்கு பர்ஃபெக்டா செஞ்சிருப்போம் பொருளை. அதனால நம்ம கம்பெனியில தான் ஆர்டர் கொடுப்பாங்க. இப்ப நீங்க பாக்குறது கூட ஒரு கோழி பண்ணைக்காக பாத்துடலாமா?
இப்போ இந்த போஸ்ட் எல்லாம் வந்து வெளியூருக்கு கொண்டு போறதுக்காக வண்டியில லோடு ஏத்திட்டு இருக்காங்க பாருங்க. நிறைய போஸ்ட் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா பத்தடி இருக்கு, பன்னெண்டு அடி, பதினாலு, பதினஞ்சு அப்படின்னு எல்லா போஸ்ட்டுமே இருக்கு. நம்ம கிட்ட வந்து பதினாறு அடி போஸ்ட் வரைக்கும் இருக்குங்க. இருக்கிறதுலே ஹைட் வந்து பதினாறு அடி போஸ்ட் தான். இப்போ அதையும் தான் ஏத்திட்டு இருக்காங்க.
கான்கிரீட் போஸ்ட் பாருங்க, கம்பி வச்சு வச்சிருக்கோம். இது வந்து வெல்ட் பண்ணி வைக்கிறதுக்காக இந்த மாதிரி கம்பி நீட்டி விட்டுருக்கோம் பாத்தீங்களா. இந்த கம்பி வாங்க, இந்த போஸ்ட் ஒண்ணு தனியா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இதுதான் போஸ்ட். இந்த போஸ்ட்ல வந்து கவிஞ்சி இருக்கும். நாங்க கவிஞ்சி, இந்த கவிட்டின்னு சொல்லுவாங்க, இந்த இடத்துல கவிட்டி இருக்கும். அது இல்லாம நாங்க இப்படி நீளமா கம்பி மட்டும் வச்சிருக்கோம். இந்த கம்பி வச்சு இதுல வந்து வெல்ட் பண்ணிடுவாங்க. அதுக்காக இந்த மாதிரி வச்சிருக்கோம். நம்ம வந்து இப்போ ஒவ்வொரு செக்ஷனா வந்து பார்த்துட்டு போயிடலாம். இப்ப நீங்க பாக்குறதா கம்பெனியோடைய ஆபீஸ். இது வந்து இன்னொரு ஷெட்டு. இங்க வந்து நாங்க அதாவது நிலவு ஜன்னல் எல்லாம் ஒர்க் பண்ற ஒரு ஷெட்டு பாருங்க. இந்த மாதிரி போஸ்ட் எல்லாம் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி போஸ்ட் எல்லாம் போடுவோம், நிலவும் போடுவோம், சிமெண்ட் நிலவெல்லாம் அதையும் காட்டுறேன். எங்களுக்கு எப்பவுமே வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங் ஜாஸ்தியா இருக்கும்.
அதாவது ஃபுல்லுமே காங்கிரீட்ல போட்டிருப்போம். இந்த மாதிரி காங்கிரீட்ல போட்டு இந்த தொட்டியில தான் வந்து இதெல்லாம் ஊற வச்சிருப்போம். இந்த நிலவு, ஜன்னலு, போஸ்ட் எல்லா சிமெண்ட் பொருளுமே வந்து இந்த மாதிரி இந்த தொட்டியில ஒரு ஏழு நாள் ஊற வச்சிருப்போம். இதுதான் நம்ம அடுத்த ஷெட்டு. இதுக்குள்ளேயுமே வந்து ஒர்க் நடந்துட்டு இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா நிலவு, இந்த மாதிரி நிலவெல்லாம் வந்து இங்க வந்து பினிஷிங்க்கு வச்சிருக்கோம். தண்ணிக்குள்ள இருந்து ஏத்தி அதுக்கு மேல எடுத்து பினிஷிங் பண்ணி வச்சிருக்கோம். அப்புறம் இது வந்து ஸ்லாப், அதாவது இந்த ஸ்லாப் வந்து பாத்தீங்கன்னா காம்பவுண்ட் ஸ்லாப் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இதுவுமே இதுவுமே அடுத்ததா தண்ணிக்குள்ள இறக்கறதுக்கு வேண்டி வச்சிருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா சாதாரணமா எதுவுமே நீங்க பொருள் வந்து வெயில்ல போட மாட்டோம், எல்லாமே நிழல்ல தான் வச்சிருப்போம். நிழல்ல போட்டு அப்புறம் வந்து தண்ணிக்குள்ள இறக்கி ஒரு ஏழு நாள் கழிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து வெளியே எடுப்போம். இது வந்து பாத்தீங்கன்னா நிலவு, இதுவுமே ஒரு ஆர்ச் நிலவு. அப்படியே போயிடலாம். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கம்பெனில ஒர்க் பண்ற பசங்க எல்லாம் வந்து இதுக்குள்ளதான் வந்து தங்கி இருப்பாங்க. அப்புறம் இது அடுத்த ஒரு ஒர்க் ஷெட்டு. இங்க வந்து செல்ஃப், அதாவது இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரெடிமேடு செல்ஃப் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது நாலுக்கு நாலு, நாலுக்கு மூணு பிளைன் செல்ஃப், இப்படி நிறைய செல்ஃப் எல்லாம் இருக்கு. இதெல்லாம் நம்ம இங்க தயாரிக்கிறோம். இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து தயாரிச்சு வச்சிருக்கோம். இதுக்குள்ள வந்து ஃபுல்லா தண்ணி விட்டுருவோம். இதுவுமே அதே மாதிரி ஏழு நாள் தண்ணி இருக்கும். தண்ணிக்குள்ள இருந்து அப்புறம் இந்த தண்ணியெல்லாம் எடுத்துருவோம். எடுத்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி அதுக்கப்புறமா வெளியே எடுத்து காய வச்சிருவோம். இது எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம சேனல்ல நிறைய போட்டிருக்கேன். இதை வந்து பாத்தீங்கன்னா தெரியும், சேனலுக்குள்ள போய் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி என்னெல்லாம் சிமெண்ட் ஒர்க் இருக்கு அப்படிங்கறதெல்லாம் நான் போட்டிருப்பேன். அடுத்ததான் நம்ம பா வந்திருக்கிறது வந்து டேங்க் செக்ஷனு. இது வந்து பாத்தீங்கன்னா septic tank, water tank, pipe இதெல்லாம் வந்து தயாரிக்கிற இடம். இங்க இந்த மிஷினரிஸ் தான் தயாரிக்கிறது. ரெண்டு டைப் வச்சிருக்கோம். இங்க வந்து எட்டே கால் அடி தான் இருக்கிறதுலே பெருசு நீளத்துல, ஆறரை அடியில இருந்து எட்டே கால் அடி வரைக்கும். அதே மாதிரி அதாவது பைப் வந்து நாலு அடி டயா தான் இருக்கிறதுலே பெருசு, அதை காட்டிடுறேன். அந்த பக்கம் பாத்தீங்கன்னா ரிங்க் எல்லாம் வந்து போட்டு வச்சிருக்கோம் ரிங்கு. இது வந்து செப்டிக் டேங்க் தான். Septic tank and water tank இதெல்லாம் வந்து கம்பிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த டேங்க்கு பைப்பு இதெல்லாம் தயாரிக்கிறதுக்காக கம்பி கட்டி வச்சிருக்கோம். நீங்க பார்க்கும்போது தெரியும் ஹெவியா இருக்கும் எல்லாமே. இப்ப நீங்க பயோசெப்டிக் டேங்க் எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும் பயோசெப்டிக் டேங்க். அதனுடைய ஒரு கால்வாசி தான் இருக்கும் இந்த இதை நம்ம டேங்க். ஆனா பயோசெப்டிக் டேங்கினுடைய அதே அளவுக்கு ஒர்த் இருக்கும், அந்த யூஸுமே அந்த அளவுக்கு இருக்கும். அது வந்து காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா எட்டே காலுக்கு நாலு அப்படிங்கிற ஒரு செப்டிக் டேங்க் தான். இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்து பார்ட்டிஷன் இருக்கும், மூணு பார்ட் இருக்கும் உள்ள. நாங்க திருப்பி வச்சிருக்கோம், ஏன்னா மழை பெஞ்சு தண்ணி உள்ள போயிருச்சுன்னா அப்புறம் திருப்ப முடியாது, அதனால இதை வச்சிருக்கேன். இதுக்குள்ள மூணு பார்ட் இருக்கு. இதை பத்தியும் நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன் நம்ம சேனல்ல, அதையும் பார்க்கலாம் நீங்க. இது வந்து ரொம்ப கம்மியான பிரைஸ்ல நாங்க இப்ப இறக்கி கொடுத்துட்டு இருக்கோம். இதை நீங்க பயோவா கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த கெமிக்கல் போட்டீங்கன்னா உங்களுக்கு இது கூட பயோவா யூஸ் பண்ணிக்கலாம். சாலிட் பிரிக்ஸ் வந்து தயாரிக்கிற ஒரு இது இந்த ஷெட்ல தான் அது தயாரிச்சுட்டு இருக்கோம். இதுதான் அந்த சாலிட் பிரிக்ஸ் தயாரிக்கிற இடம்.
எல்லாமே நம்ம ஏரியாவில மழை ஜாஸ்தி இருக்கிறதுனால அந்த பசுமையா இருக்கும் ஃபுல்லுமே, அந்த கிரீன் ஷேட்ல சூப்பரா இருக்கும் இந்த ஏரியா எல்லாமே. ஒரு கொய்யா மரம். இந்த கொய்யா மரத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு சின்ன காயா தான் இருக்கு. காய் பெருசாகும், ஆனா பெருசாகிறதுக்கு யாரும் விடுறது இல்ல இந்த மரத்துல. ஆனா காய் வந்து அவ்வளவும் டேஸ்டா இருக்கும், ரொம்ப டேஸ்டான காய்ங்க இது. ஒரு ஒரு டைம் சாப்பிட்டுட்டீங்கன்னா மறுபடியும் இந்த கொய்யாக்காய் சாப்பிடணும் அப்படின்னு தோணும், அந்த அளவுக்கு டேஸ்டான ஒரு கொய்யாக்காய். இங்க பாருங்க, சின்ன காயா தான் இருக்கும், அது என்ன பெருசாகவே விட மாட்டேங்கிறாங்க, அப்பவே பறிச்சு சாப்பிட்டுருவாங்க. இந்த கொய்யா மரம் தான் பாருங்க, இந்த சின்ன மரம் தான், ஆனா காய் நிறைய பிடிக்கும். ரொம்ப டேஸ்டான ஒரு கொய்யாக்காய் இது, நல்ல டேஸ்ட் இருக்குது. இதெல்லாம் வந்து நிலவுங்க. நிலவு வந்து எல்லா சைஸுமே வச்சிருக்கோம் நாங்க. அதே மாதிரி இங்கேயும் வந்து ஜன்னல், ஜன்னல் வந்து பாத்தீங்கன்னா வுட் மாதிரியே தான் இருக்கும். பெயிண்ட் பண்ணிட்டா வுட் மாதிரியே தான் இருக்கும். இது ஒரு ஜன்னல். இந்த மாதிரி நிறைய டைப் ஜன்னல் இருக்கு, எல்லா சைஸுமே இருக்கு ஜன்னல்ங்க. இது வந்து கம்பெனியில இருக்கிற ஒரு athimaram. athimaram வந்து பாத்தீங்கன்னா வெயில் காலத்துல ரொம்பவுமே நல்லா இருக்கும். இதுல வந்து எப்பவுமே காய் இருக்கும், வருஷத்துல ஒவ்வொரு மாசமுமே காய் காய்ச்சிட்டே தான் இருக்கும் அத்திக்காய். பாருங்க அத்திக்காய், இது வந்து நாட்டு அத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. கீழே தான் இருக்கு காய்கள்லாம், கீழ இருந்தே காய்க்கும், அதாவது வேர்ல இருந்தே காய்கள் காய்க்கும். இப்ப இந்த மழைனால வந்து காயினுடைய அந்த கலர் எல்லாம் வந்து கொஞ்சம் மாறி இருக்கு. பாத்தீங்கன்னா ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு நல்ல கலர் இல்லை. இது மழை இல்லைன்னு வச்சுக்கோங்க, நல்ல வெயில் டைம்ல அப்படியே ரெட் ஷர்ட்ல சூப்பரா இருக்கும். அந்த வாசனையே வந்து ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்க இந்த அத்திக்காய் பாருங்க, இதோ பச்சையா தான் இருக்கு. இதுக்குள்ள ஒரு சின்ன ஓட்டை தெரியுது பாத்தீங்களா? இதுக்குள்ள வழியா வந்து அந்த பூச்சி எல்லாம் போயிரு உள்ள. இதோ உள்ள பூச்சி பாருங்க எவ்வளவு இருக்கு பாருங்க, எடுத்து காட்டுறேன் பாருங்க. பூச்சி வந்து நிறைய இருக்கு, உள்ள வந்து நிறைய இருக்கும். ஆனா இது ரொம்பவுமே பவர்ஃபுல்லானது. இது உடம்புக்கு வந்து அவ்வளவும் நல்லது இந்த அத்திக்காய். நான் அப்பப்ப பறிச்சுட்டு போவேன் வீட்டுல. வவ்வால் இருக்கு பாருங்க, வவ்வாலினுடைய எச்சம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வவ்வால் வந்து நைட்டு ஃபுல்லுமே வந்து மரத்துல வந்து இந்த காயை சாப்பிடறதுக்காக வந்துரும். வவ்வால் வாயில் வழியா அந்த சப்பி போட்டதுதான் இங்க பாக்குறீங்க பாத்தீங்களா. இதோ இது வந்து வவ்வால் வந்து அந்த வாயில இந்த பழத்தை வந்து சப்பி அப்படியே வாய் வழியாவே கீழே போட்டுரும். அதுதான் இந்த மாதிரி நிறைய இருக்கும். காலையில வந்து எல்லாம் கூட்டி எடுத்துட்டாங்க. இந்த இது நிறைய இருக்கும். அதனால இந்த பழத்தை எல்லாம் வந்து நல்லா கழுகிட்டு தான் சாப்பிடணும். சுடுதண்ணியில உப்பு போட்டு மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு நல்லா கழுகி சாப்பிட்டா எந்த ஒரு இதுவும் இருக்காது. அதாவது அதுல இருக்கிற அந்த எச்சமோ அதெல்லாம் போறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு.
இப்போ காலையில டீ டைமு எல்லாம் வந்துட்டோம். ஒரு பத்து இருபது பேர் இருக்கோம். எல்லா ஒர்க்கர்ஸும் வந்துட்டோம். இது வந்து பாத்தீங்கன்னா எங்க ரெண்டு கம்பெனில இருந்து வந்திருக்காங்க. கேரளாவில இருந்தும் தமிழ்நாடு ரெண்டு கம்பெனிக்காரங்களும் வந்திருக்காங்க. இப்போ பாத்தீங்கன்னா இது வந்து வெங்காய போண்டா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, வெங்காய போண்டா ஒருத்தர் இப்பதான் பிரிச்சு காமிச்சிருக்காரு. நிறைய வெங்காய போண்டா வாங்கியிருக்கோம். நான் ஒரு பிஸ்கெட் மட்டும்தான் எடுத்திருந்தேன். அப்புறம் டீ இப்பதான் எல்லாம் ஊத்திட்டு இருக்காங்க. இது அன்னைக்கு காலையில வந்து ஒரு லெவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. இன்னைக்கு ஸ்நாக்ஸு டீ எல்லாமே ரெடி ஆயிட்டு இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், அப்ப இன்னைக்கு நம்ம கம்பெனி vlog பார்த்துருப்பீங்க. நான் கம்பெனியில என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். மீண்டும் இன்னொரு நாள் சந்திக்கிறேன். நன்றி, பாய்.